சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58. ஜெனீவா விமான நிலையம் 2024ஆம் ஆண்டில் 17.8 மில்லியன் பயணிகளை கையாண்டது. இது முந்தைய ஆண்டை விட கிட்டத்தட்ட 8% அதிகமாகும். இது ஒரு வலுவான மீட்சியை குறிக்கும் என்றாலும் இந்த எண்ணிக்கை 2019ஆம் ஆண்டில் தொற்று நோய்க்கு முந்தைய நிலைகளை விட 0.7% குறைவாகவே உள்ளது. அதே காலகட்டத்தில் விமான இயக்கங்கள் 3.7% குறைந்துள்ளன. 2025ஆம் ஆண்டில் விமான நிலையம் 2019ஆம் ஆண்டில் வந்த பயணிகள் அளவை தாண்டும் என்று எதிர்பார்க்கிறது. இது தொற்று நோயின் தாக்கத்திலிருந்து முழுமையாக மீள்வதை குறிக்கிறது. நெருக்கடியின் போது 2020ஆம் ஆண்டில் பயணிகளின் எண்ணிக்கை 69% சரிந்தது. இது 300 மில்லியன் பிராங்குகள் வருவாய் இழப்பு மற்றும் குறிப்பிடத்தக்க நிதி பற்றாக்குறைக்கு வழிவகுத்தது. பெரிய விமானங்களின் பயன்பாடு மற்றும் மேம்பட்ட ஆக்கிரமிப்பு விகிதங்கள் விமான இயக்கங்களுடன் ஒப்பிடும்போது பயணிகளின் எண்ணிக்கையில் வலுவான மீட்சிக்கு பங்களித்தன. விமான நிலையத்தின் நிதி கொள்கைகள் மற்றும் நிறுவனங்கள் இருக்கை திறனை அதிகரிக்க ஊக்குவித்தன. சரக்கு அளவுகளும் அதிகரித்து 2024ஆம் ஆண்டில் 90,705 தொன்களை எட்டியது. இது முந்தைய ஆண்டை விட 41.8% அதிகரிப்பு எனவும் விமான நிலைய வரலாற்றில் இரண்டாவது சிறந்த முடிவு எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.